ஜெய் சாய்ராம், ஜெய் குரு தேவதத்தா. குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருர் தேவோ மகேஸ்வரகா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமகா. சமர்த்த சத்குரு சீரடி சாய்பாபாவின் சரித்ராம்ருதம் அத்தியாயம் 51. கவலைகளை போக்குதல். சத்குரு என்பவர் யார்? 6 சாஸ்திரங்களையும் வேதங்களையும் கற்றுக் கொடுப்பவரும் மூச்சை அடக்கி ஆள்பவரும் முத்திரைகளை சூடியவரும் இன்பமயமான பிரம்மத்தை பற்றி உபதேசம் செய்பவரும் மந்திரத்தை ஓதி சிஷ்யர்களை விடாமல் ஜபம் செய்ய சொல்லுபவரும் இவைகளை எல்லாம் செய்தும் குறித்த நேரத்தில் ஒரு முடிவை உணரச் செய்யாதவர் சத்குரு ஆக மாட்டார். ஆயிரம் ஆயிரம் விஷயங்களை போதித்தாலும் தன்னால் மனதை அடக்க முடியாதவர் சத்குரு அல்ல. ஆனால் யாருடைய உபதேசம் நமக்கு பயனற்ற தன்மையை உண்டாக்குகிறதோ, உலக இன்பங்களை துச்சமாக நினைக்க செய்கிறதோ, மனதை கட்டுப்பட செய்கிறதோ, யார் நடத்தையிலும் பேச்சிலும் நன்மையே நினைத்து செய்கிறார்களோ அவரே சத்குரு. சத்குருவானவர் சிஷ்யனிடமிருந்து லாபத்தையோ தேக சகாயத்தையோ எதிர்பார்க்கிறவர் அல்ல. தன் மகனைப் போல் நினைப்பதல்லாமல் தமக்கு நிகராக சிஷ்யனையும் கருதுவார். படித்ததினால் துளியும் கர்வமில்லாதவர். சிறியதும் பெரியதும் அவருக்கு ஒன்றே. ஹேமந்த் பந்த் பூர்வ ஜென்மத்தில் தான் செய்த நற்பயனே பாபாவிடம் சென்றடைந்தது என்று நினைத்தார். பாபாவிற்கு சிறிய வயதிலும் கெட்ட பழக்கங்கள் கிடையாது. குடும்பம், நண்பர்கள், வீடு ஒன்றும் கிடையாது. அவரது மன அடக்கம் அபாரமானது. பயமில்லாமல் தனிமையில் உட்கார்ந்து தியானத்தில் ஆழ்வார். பக்தர்களின் உண்மையான அன்பினால் ஈர்க்கப்பட்டு அவர்களுடன் ஒன்றாக கலந்தார். உயிரோடு நடமாடிய காலத்தில் பக்தர்களுக்கு செய்த உதவியை விட அதிகமாக மகா சமாதி அடைந்த பிறகும் செய்து வருகிறார். இதை அனுபவத்தில் உணர்ந்தவர்கள் ஏராளம். ஆக பக்தர்கள் என்ன செய்ய வேண்டுமென்றால், இருதயத்தின் விளக்கை நம்பிக்கை என்கின்ற எண்ணெயை ஊற்றி பக்தி என்கின்ற திரியால் ஏற்றி பிரகாசம் அடைய செய்ய வேண்டும். பிறகு பாபாவின் கருணை என்கின்ற கடலில் மூழ்கி எல்லையில்லாத இன்பம் அடையலாம்.
சேவடே. இவர் வக்கீலுக்கு படித்து வந்தார். பரீட்சைக்கு முன் எல்லா மாணவர்களும் ஒன்று சேர்ந்து தாங்கள் படித்ததை ஒருவருக்கொருவர் பரிமாறிக்கொண்டார்கள். அவ்வாறு செய்தபோது சேவடை நன்றாக பதில் சொல்ல முடியாமலும் தயார் செய்து கொள்ளாமலும் இருந்ததை பார்த்து மற்ற மாணவர்கள் கேலி செய்தார்கள். ஆனால் சேவடை உறுதியாகச் சொன்னார், நான் கண்டிப்பாக பரீட்சையில் தேறிவிடுவேன். என்னுடைய தெய்வமான ஸ்ரீ சாய்பாபா நான் படிக்காவிட்டாலும் தேர்ச்சியடைய செய்து விடுவார் என்று அடித்து சொன்னார். சக மாணவர்களில் ஒருவரான சபட்நேக்கர் இதை கேட்டு ஆச்சரியப்பட்டு ஒரு பக்கமாக சேவடவை அழைத்து சென்று, பாபா என்பவர் யார்? அப்படி உயர்வாக பேசப்படுபவர் எங்கு இருக்கிறார் என்று விசாரித்தார். சேவடே பதில் சொன்னார், ஷீரடியில் மசூதியில் வசித்து வரும் பெரிய மகான் ஸ்ரீ சாய்பாபா. அவர் பெரிய சத்புருஷர். இவரை போன்ற மகான்களை சந்திப்பது அரிது. நமது பூர்வ ஜென்மத்தின் நற்பயன்கள் இழுத்து செல்லாமல் பாபாவிடம் செல்ல முடியாது. நான் அவரை முழுமையாக நம்புகிறேன். அவர் சொன்னது பொய்த்தது கிடையாது. என்னை கண்டிப்பாக பாஸ் செய்து வைப்பதாக கூறினார். ஆகவே மிக குறைவாக படித்திருந்தாலும் கண்டிப்பாக பாபாவின் அருளால் தேர்ச்சி பெற்று விடுவேன் என்றார். சபட்நேக்கர் பெரிதாக சிரித்து பாபாவையும் சேவடேவையும் கேலி செய்தார். சபட்நேகர் வக்கீல் பரீட்சையில் தேர்ச்சி பெற்று அக்கல்கோட்டில் வக்கீலாக பணியாற்றி வந்தார். 10 வருடங்களுக்கு பிறகு, அதாவது 1913 அவரது ஒரே மகன் தொண்டை வலியால் இறந்தான். அது சபட்நேக்கர் மனது வெடித்தது போலிருந்தது. ஆகவே பண்டரிபுரம், கங்காபூர் முதலிய புண்ணிய சேத்திரங்களுக்கு யாத்திரை செய்தார். அப்பொழுதும் அவருக்கு சமாதானம் ஆகவில்லை. வேதங்களை கற்றார். அதுவும் பலன் தரவில்லை. புத்திர சோகம் தீரவில்லை. கடைசியாக அவருக்கு சேவடே சொன்ன பாபாவின் மகிமையை பற்றியும் தான் கேலி செய்ததும் ஞாபகத்திற்கு வந்தது. ஆகவே ஒரு பெரிய மகானை இகழ்ந்ததின் பலனே இது என்று மனதில் நினைத்து உடனே அவரது தம்பி பண்டிட் ராவுடன் ஷீரடிக்கு சென்றார். தூரத்திலிருந்து பாபாவை பார்த்ததும் மனதிற்கு இதமாக இருந்தது. உடனே ஓடி சென்று பாபாவின் பாதங்களில் வீழ்ந்து வணங்கி ஒரு தேங்காயை கொடுத்து மறுபடியும் வணங்கினார். பாபா உடனே கோபமுற்று வெளியே போ என்று சத்தம் போட்டார். சபட்நேகர் தலையை தொங்கவிட்டு மிகுந்த வருத்தத்துடன் மனசுமையுடன் பின்னால் சென்று ஒரு ஓரமாக நின்றார்.
பாபாவிடம் சென்று சேவிப்பதற்கும் அவர் கோபப்படாமல் தன்னை ஆசீர்வதிப்பதற்கும் யாரையாவது யோஜனை கேட்க நினைத்தார். சிலர் பாலா சிம்பியுடன் செல்லுமாறு சொன்னார்கள். அதே மாதிரியாக பாலா சிம்பியிடம் சென்று உதவி கோரினார். பாபாவின் படம் ஒன்று வாங்கி கொண்டு பாலா சிம்பியுடன் வந்தார். பாலா சிம்பி பாபாவிடம் போட்டோவை காண்பித்து அதில் யார் இருக்கிறார்கள் என்று கேட்டார். அங்கு சபட்நேகர் அன்பு இருப்பதாக சொல்லி பாபா சிரித்தார். மற்றவர்களும் சிரித்தார்கள். அப்பொழுது பாலா சிம்பி சபட்நேகரை அருகில் வந்து வணங்கும்படி சைகை காண்பித்தார். சபட்நேகர் ஓடி வந்து வணங்கியவுடன் மறுபடியும் பாபா போ என்று கத்தினார். சபட்நேகருக்கு என்ன சொல்வதென்றே புரியவில்லை. தம்பியுடன் சேர்ந்து ஒரு ஓரமாக கைகோர்த்து நின்று பாபா தன்னை ஆசீர்வதிக்க மனதிற்குள் பாபாவை வேண்டினார். ஆனால் பாபா உடனே சபட்நேக்கரை மசூதியை விட்டு வெளியே சென்றுவிட வேண்டும் என்று முடிவாக உத்தரவிட்டார். பாபா உத்தரவே ஷீரடியில் போற்றப்படுமாதலால் சபட்நேகர் மசூதியை விட்டு மிக வருத்தத்துடன் வெளியே வந்து அடுத்த தடவையாவது பாபா தன்னை அனுமதிக்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு ஊருக்கு கிளம்பினார். ஒரு வருடம் ஓடியது. இன்னும் சபட்நேகரின் மனம் சமாதானமாகவில்லை. கங்காபூருக்கு செல்லும் போது மனம் சாந்தியும் ஆகவில்லை. கடைசியாக காசிக்கு செல்ல தீர்மானித்தார். புறப்படுவதற்கு 2 நாள் முன்பு அவருடைய மனைவிக்கு ஒரு கனவு உண்டாயிற்று. அவள் ஒரு குடத்துடன் கிணற்றுக்கு போகிறாள். அங்கு தலையில் ஒரு வெள்ளை துணி சுற்றியுள்ள ஒரு பக்கிரி கிணற்றடிக்கு வந்து, ஓ பெண்ணே, ஒன்றுமில்லாததற்கு ஏன் நொந்து கொள்கின்றாய்? உன்னுடைய குடத்தை மிக தெளிவான தண்ணீரால் நிரப்பித் தருகின்றேன் என்றார். சபட்நேக்கர் மனைவி மிகவும் பயந்து போய் வெறும் குடத்துடன் ஓடி வந்து விட்டாள். பக்கீரும் துரத்தி வந்தார். அப்பொழுதே கனவு கலைந்தது. இந்த கனவை சபட்நேக்கரிடம் சொன்னாள். ஆக பாபாவை தங்களை அழைத்ததாக நினைத்து காசிக்கு போவதை மாற்றி ஷீரடிக்கு சென்றார். ஷீரடியில் பாபாவை பார்த்தவுடன் சபட்நேக்கர் மனைவிக்கு கனவில் கண்டவர் பாபாவே என்று விளங்கிற்று. அவள் மட்டும் பாபாவிடம் சென்று வணங்கி உட்கார்ந்து அவரையே பார்த்திருந்தாள். அவள் கர்வமில்லாத தன்மையை பார்த்து பாபா திருப்தியடைந்து வேறு ஒருவருக்கு கதை சொல்ல ஆரம்பித்தார். என்னுடைய இடுப்பு, வயிறு, கைகள் எல்லாம் குடைச்சல் எடுத்து வலி தாங்க முடியாமல் இருந்தேன். எல்லா மருந்துகளும் முயற்சி செய்தும் வலி கொஞ்சமும் குறையவில்லை. ஆனால் இப்பொழுது எல்லா வலியும் மறைந்தது. எனக்கு ஆச்சரியத்தை அளிக்கிறது என்றார். யாருடைய பெயரை சொல்லாவிட்டாலும் அது சபட்நேக்கர் மனைவி தன்னை பற்றியே சொன்னதாகவும் பாபா சொன்னபடி அவளுடைய வலியெல்லாம் பாபாவை தரிசனம் செய்த மாத்திரத்தில் மறைந்தது பற்றி அவள் மிகவும் சந்தோஷப்பட்டாள். பிறகு சபட்நேகர் தனியாக பாபாவிடம் சென்று வணங்கினார். இப்பொழுதும் பாபா போ வெளியே என்றார். இந்த தடவை சபட்நேக்கர் ரொம்பவும் பொறுமையாகவும் கர்வத்தை ஒழித்தவராகவும் இருந்தார்.
பாபாவை தான் இகழ்ந்ததாலேயே பாபா இப்படி வாட்டுகின்றார் என்றும் தான் அதுக்கு தகுதி உடையவன் என்றும் இனி அம்மாதிரி செய்வதில்லை என்று மனதில் தீர்மானித்து பாபாவிடம் மன்னிப்பு கோரினார். யாருமில்லாத சமயத்தில் பாபாவிடம் சென்று பாதத்தை கெட்டியாக பிடித்துக்கொண்டு ஓவென்று கதறினார். அழுதார், புரண்டார். தனக்கு யாரும் கதியில்லை என்றார். அனாதை என்றார். தான் செய்தது தவறு என்றார். விம்மி விம்மி கண்ணீரால் பாபாவின் பாதத்தை அபிஷேகம் செய்தார். பாபாவின் பாதத்தின் அடியில் மசூதியின் தரையில் தலையை மோதிக்கொண்டார். பாபாவின் பாதத்திலேயே உயிரை விட தீர்மானித்தார். பாபா அனுகிரகம் செய்கிற வரையில் பாபா அடித்தாலும் கொன்றாலும் அவர் பாதத்தை விடுவதில்லை என்று சொல்லி ஓவென்று அழுதார். கருணையுள்ள பிரபு, கண்கண்ட தெய்வம், உருகும் உள்ளத்தை உடைய மகாபிரபு, அமிர்த வர்ஷினி, ஆனந்தத்தை கொடுக்கும் ஒரே தெய்வமான பாபா சபட்நேகரின் தலையை கோதிவிட்டு சாந்தப்படுத்தி ஆசீர்வதித்தார். பிறகு சபட்நேகர் பாபாவின் பாதத்தில் உட்கார்ந்து பாதத்தை வருடிக்கொண்டு இருந்தார். பாபா ஒரு இடைச்சியை பார்த்து சபட்நேக்கரின் வாழ்க்கையை வரிசையாக சொல்லி, ஒரே மகன் இறந்ததைச் சொல்லி, இந்த ஆள் மகனை நான் கொன்றதாக சாடுகின்றார். நான் அம்மாதிரி செய்வேனா? ஏன் இப்படி மசூதிக்கு வந்து கதற வேண்டும்? இப்பொழுது நாம் செய்யப்போவது அதே குழந்தையை இவர் மனைவியின் வயிற்றில் வைக்கிறேன் என்றார். சபட்நேக்கர் தன்னுடைய வாழ்க்கையை எல்லாம் எப்படி அறிந்துள்ளார் என்று மகிழ்ந்து பூரித்து போனார். பாபா சபட்நேக்கரின் தலையில் கையை வைத்து ஆசீர்வதித்து, இந்த பாதங்கள் மிக பழமையானதும் புனிதமானதும் ஆகும். பொழுது உன் மனசுமை இறங்கிற்றா? என் மீது முழு நம்பிக்கை வைத்திரு, பிறகு நீ நினைத்ததை அடைவாய் என்றார். சபட்நேகர் மிகவும் மகிழ்ந்து கண்ணீரால் பாபாவின் பாதத்தை அபிஷேகம் செய்து விடுதிக்கு திரும்பினார். நைவேத்தியத்துடன் மனைவி சைதத்துடன் வந்து பாபாவை வணங்கிக் கொண்டிருந்தார். பாபா நிவேத்தியத்தை அங்கீகரித்தார். அப்பொழுது மசூதியில் கூட்டம் அதிகமாக இருந்ததால் சபட்நேகர் அடிக்கடி நமஸ்காரம் செய்ததால் தலையோடு தலை மோத வேண்டியதாயிற்று. பாபா, ஓ, எதற்காக அடிக்கடி நமஸ்காரம் செய்கின்றாய்? மனப்பூர்வமாக தாழ்மையுடன் அன்புடன் ஒரு நமஸ்காரம் செய்தால் அதுவே போதும் என்றார். அன்றிரவு சபட்நேகர் சாவடி ஊர்வலத்தை பார்த்தபோது பாபா பாண்டுரங்கனாகவே சபட்நேகருக்கு காட்சியளித்தார். அடுத்த நாள் ஊருக்கு திரும்புகின்ற சமயம் பாபாவிற்கு முதலில் 1 ரூபாயும் பிறகு பாபா கேட்டால் இன்னொரு ரூபாயும் மிச்சம் ஊர் பயண செலவுக்கும் வைத்து கொள்ளலாம் என்று நினைத்தார். அதே மாதிரியாக பாபா 2 ரூபாய் கேட்டு வாங்கி கொண்டார்.
இந்த தேங்காயை எடுத்து உன் மனைவியின் முந்தானையில் கட்டி ஊருக்கு மன சஞ்சலம் இல்லாமல் திரும்பி போ என்றார். அதே மாதிரியாக ஒரு வருடத்தில் ஒரு மகன் பிறந்து ஷீரடிக்கு 8 மாத குழந்தையுடன் வந்து வணங்கினார். ஓ சாயி, நீங்கள் செய்த உதவிக்கு எப்படி பிரதி உபகாரம் செய்வது என்று தெரியவில்லை. ஆகையால் வெறும் நமஸ்காரம் செய்கின்றோம். அனாதையான எங்களை ஆசீர்வதித்து உங்கள் பாதமே என்றும் துணை இருக்கட்டும். கெட்ட எண்ணங்கள் மாறி மாறி வருகின்றன. இவைகளெல்லாம் மாறி என் எண்ணங்கள் உங்களையே சுற்றி சுற்றி வர அனுகிரகம் செய்யுங்கள் என்று சபட்நேகர் பிரார்த்தித்தார். இக்குழந்தைக்கு பிறகு இன்னும் 2 குழந்தைகள் பிறந்தனர். ஒரு காலும் பாபாவின் வார்த்தை பொய்க்காது என்று சபட்நேகர் உணர்ந்தார். காகா சாஹிப் தீட்சிதர் பாபா சொன்ன மாதிரியாக மனதாலேயே பாபாவை எப்பொழுதும் நமஸ்காரம் செய்து வந்தார். படுக்கையிலிருந்து எழுவது முதல் மறுபடியும் படுக்கைக்கு செல்லும் வரையிலும் எந்த காரியங்களில் ஈடுபட்டு இருந்தாலும் பாபாவையே விடாமலும் நமஸ்காரமும் செய்து வந்து கொண்டிருந்தார். படுக்கையிலும் பாபாவையே நினைத்து உறங்கியும் உறங்காமலும் பாபாவையே போற்றி வந்தார். எவ்வளவோ பெரிய பதவிகளை எல்லாம் உதறிவிட்டு சம்பாதனைகளை எல்லாம் துச்சமாக உதறி பாபாவையே உண்மையான தெய்வம் என்பதனை உணர்ந்து யாருடைய உதவியும் இல்லாமல் பாபா ஸ்மரணையிலேயே. பொழுது உன் மனசுமை இறங்கிற்றா? என் மீது முழு நம்பிக்கை வைத்திரு, பிறகு நீ நினைத்ததை அடைவாய் என்றார். சபட்நேகர் மிகவும் மகிழ்ந்து கண்ணீரால் பாபாவின் பாதத்தை அபிஷேகம் செய்து விடுதிக்கு திரும்பினார். நைவேத்தியத்துடன் மனைவி சைதத்துடன் வந்து பாபாவை வணங்கிக் கொண்டிருந்தார். பாபா நிவேத்தியத்தை அங்கீகரித்தார். அப்பொழுது மசூதியில் கூட்டம் அதிகமாக இருந்ததால் சபட்நேகர் அடிக்கடி நமஸ்காரம் செய்ததால் தலையோடு தலை மோத வேண்டியதாயிற்று. பாபா, ஓ, எதற்காக அடிக்கடி நமஸ்காரம் செய்கின்றாய்? மனப்பூர்வமாக தாழ்மையுடன் அன்புடன் ஒரு நமஸ்காரம் செய்தால் அதுவே போதும் என்றார். அன்றிரவு சபட்நேகர் சாவடி ஊர்வலத்தை பார்த்தபோது பாபா பாண்டுரங்கனாகவே சபட்நேகருக்கு காட்சியளித்தார். அடுத்த நாள் ஊருக்கு திரும்புகின்ற சமயம் பாபாவிற்கு முதலில் 1 ரூபாயும் பிறகு பாபா கேட்டால் இன்னொரு ரூபாயும் மிச்சம் ஊர் பயண செலவுக்கும் வைத்துக் கொள்ளலாம் என்று நினைத்தார். அதே மாதிரியாக பாபா 2 ரூபாய் கேட்டு வாங்கி கொண்டார். இந்த தேங்காயை எடுத்து உன் மனைவியின் முந்தானையில் கட்டி ஊருக்கு மன சஞ்சலம் இல்லாமல் திரும்பி போ என்றார். அதே மாதிரியாக ஒரு வருடத்தில் ஒரு மகன் பிறந்து ஷீரடிக்கு 8 மாத குழந்தையுடன் வந்து வணங்கினார்.
ஓ சாயி, நீங்கள் செய்த உதவிக்கு எப்படி பிரதி உபகாரம் செய்வது என்று தெரியவில்லை. ஆகையால் வெறும் நமஸ்காரம் செய்கின்றோம். அனாதியான எங்களை ஆசீர்வதித்து உங்கள் பாதமே என்றும் துணை இருக்கட்டும். கெட்ட எண்ணங்கள் மாறி மாறி வருகின்றன. இவைகளெல்லாம் மாறி என் எண்ணங்கள் உங்களையே சுற்றி சுற்றி வர அனுகிரகம் செய்யுங்கள் என்று சபட்நேகர் பிரார்த்தித்தார். இக்குழந்தைக்கு பிறகு இன்னும் 2 குழந்தைகள் பிறந்தனர். ஒரு காலும் பாபாவின் வார்த்தை பொய்க்காது என்று சபட்நேகர் உணர்ந்தார். காகா சாஹிப் தீட்சிதர் பாபா சொன்ன மாதிரியாக மனதாலேயே பாபாவை எப்பொழுதும் நமஸ்காரம் செய்து வந்தார். படுக்கையிலிருந்து எழுவது முதல் மறுபடியும் படுக்கைக்கு செல்லும் வரையிலும் எந்த காரியங்களில் ஈடுபட்டு இருந்தாலும் பாபாவையே விடாமலும் நமஸ்காரமும் செய்து வந்து கொண்டிருந்தார். படுக்கையிலும் பாபாவையே நினைத்து உறங்கியும் உறங்காமலும் பாபாவையே போற்றி வந்தார். எவ்வளவோ பெரிய பதவிகளை எல்லாம் உதறிவிட்டு சம்பாதனைகளை எல்லாம் துச்சமாக உதறி பாபாவையே உண்மையான தெய்வம் என்பதனை உணர்ந்து யாருடைய உதவியும் இல்லாமல் பாபா ஸ்மரணையிலேயே ரயிலில் பயணிக்கும் போது உட்கார்ந்தபடியே உயிரை விட்டார். நிச்சயமாக பாபா அவரை முன் சொன்னது போல் புஷ்பக விமானத்தில் சொர்க்கத்திற்கு அழைத்து சென்றிருக்க வேண்டும். பாபாவிடம் நம்பிக்கை, பொறுமை இவை இரண்டிற்கும் முழு அர்த்தமாக காகா சாஹிப் தீட்சிதர் விளங்கினார். குருகடாட்சம் பரிபூர்ணம். இவ்வத்தியாயத்தின் உட்கருத்து: உலகில் தவறு செய்யாத மனிதன் இருக்க மாட்டான். தவறு செய்வது மனிதனின் சகஜ குணம். அந்த தவற்றை தெரிந்து கொண்டு பரிதாபப்படுபவன் பாவத்திலிருந்து விமுக்தி அடைந்து புண்ணியாத்மா ஆகிறான். அப்படிப்பட்டவர்களை பார்த்து நான் ஆனந்தப்படுகின்றேன். அப்படிப்பட்டவர்களுக்கு அதிகமான அனுகிரகம் காட்டுகின்றேன். ஒரு ஆடு மேய்ப்பவனுக்கு மந்தையில் 100 ஆடுகள் இருந்தன. அதில் ஒரு ஆடு மந்தையில் இருந்து தவறி எங்கேயோ சென்றுவிட்டால் அந்த மேய்ப்பாளன் 99 ஆடுகளை விட்டுவிட்டு தவறிவிட்ட அந்த ஒரு ஆட்டிற்காகவே கவலைப்படுகின்றான். அந்த ஆடு மந்தைக்கு வந்து சேர்ந்துவிட்டால் மேய்ப்பவன் எவ்வளவோ சந்தோஷப்படுவான். அவ்விதமாகவே சன்மார்க்கத்தில் உள்ளவர்களை பற்றி எனக்கு கவலையில்லை. துர்மார்க்கத்தில் சஞ்சரிப்பவர்களை பற்றியே என் கவலை. அவனையும் சன்மார்க்கத்தில் இருக்கச் செய்ய நான் இரவும் பகலும் முயற்சி செய்து கொண்டு இருப்பேன். என் ஏக்கம் அவனை பற்றியதே. துர்மார்க்கத்தில் பிரயாணம் செய்யும் மனிதர்கள் என் ஏக்கத்தை புரிந்து கொண்டால் என் முயற்சிக்கு பலன் கிடைத்ததாகவே கருதுவேன். அப்படிப்பட்டவர்களை குருவியின் கால்களுக்கு கயிறு கட்டி இழுப்பது போல் இந்த துவாரகாமாயி தாயிடம் இழுத்துக்கொள்வேன் என்றார் பாபா.
ஜெய் சாய்ராம், ஜெய் குரு தேவதத்தா. அனந்த கோடி பிரம்மாண்ட நாயக ராஜாதிராஜ யோகிராஜ பரபிரம்ம ஸ்ரீ சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய்.